September 7 புனித ரெஜினா. பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த அரச குடும்பத்தில் கிபி 3ஆம் நூற்றாண்டில் பிறந்தார் ரெஜினா. பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்துவம் ஏற்றுக்கொள்ளப்படாத அக்காலத்தில் பிறந்த ரெஜினா ஆண்டவர் இயேசுவினை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். ஆண்டவர் இயேசுவிடம் மிகுந்த பக்தியோடிருந்த ரெஜினா ஆண்டவரின் பாடுகளை தனிமையில் தியானித்து பிரான்ஸ் நாடு மனமாற்றம் பெற வேண்டுமென்று ஜெபித்தார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த ரெஜினா கைது செய்யப்பட்டு அரசரின் முன் நிறுத்தப்பட ரெஜினாவின் அழகில் மயங்கிய அரசன் ரெஜினாவை மணமுடிக்க விருப்பம் தெரிவித்தார். அரசரின் விருப்பத்தினை கடுமையாக மறுத்த ரெஜினா தான் ஆண்டவர் இயேசுவினை மணவாளனாக ஏற்றுக்கொண்டதாக அறிவிக்க அரசனால் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆட்பட்டார். பல்வேறு துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்ட ரெஜினா ஆண்டவர் இயேசுவிடம் துன்பங்களை தாங்குவதற்கு சக்தி அருளும்படி மன்றாட ஆண்டவர் தன்னோடு இருப்பதினை உணர்ந்து துணிவு பெற்றார். அரசரை மணமுடிக்க மறுத்ததால் பல்வேறு துன்புறுத்தலுக்கு ஆட்பட்ட ரெஜினா அரசனால் தலை வெட்டப்பட்டு உயிர் துறந்தார். உலக நாட்டங்களை மறுதலித்து ஆண்டவரை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு உயிர் துறந்த ரெஜினாவை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ரெஜினாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை ஆண்டவரிடம் ஒப்படைத்து கிறிஸ்தவ விசுவாசத்தில் நிலைத்து வாழ உறுதியேற்போம்.